சப்பாத்தி, புரோட்டா, தோசைக்கு சூப்பராக தொக்கு மாதிரி ஒரு மசாலா பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். வாங்க வீடியோ பார்த்து செஞ்சு பாருங்கள்.
நம்ம ஒரு குழிக்கரண்டிலேருந்து ஒன்றேகால் குழிண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சமையல் எண்ணெய் எண்ணெய் காஞ்சிருக்குது. கடுக்கா போட போகிறோம். அது என்னென்னா ஏலக்காய் ஒரு மூணு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு நாலு கிராம்பு, கொஞ்சம் சோம்பு. அந்த தாளிப்பு போடுவோங்க, அவ்வளோவா போட்டுருவோம். நல்லா எண்ணெய் பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அடுத்து வெங்காயத்தை ரெடியாக வச்சுக்கோங்க. நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ரெடியாக வெங்காயத்தை வச்சுக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு நாலு வெங்காயம் போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டுக்கலாம். ஒரு கல் உப்பு போட்டுக்கோங்க. உள்ள தேவையான அளவு போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது ரெடியாக வச்சுக்குவோம். இஞ்சி பூண்டு விழுது மிக்சியில் அரைச்சாச்சு, அதை போட்டுடலாம். நம்ம இந்த மழை காலங்களில் நம்ம வெளியில் வச்சு அடுப்பு வச்சு பண்ண முடியாது. அதனால் நம்ம ஸ்டவ் அடுப்புலேயே வச்சுக்கணும். விழுது கொஞ்சம் திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வைப்போம். ஓகே, இஞ்சி பூண்டு நல்ல ஸ்மெல் ஃப்ளேவராக சூப்பராக இருக்குது. இப்போ தக்காளியாக ரெடியாக வச்சுக்குவோம். தக்காளியாக ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி நல்லா எவ்வளோ பொடிசாக நறுக்க முடியுமோ நறுக்கி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தழையை போட்டுடலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா குக் ஆயிடுச்சு பாருங்கள். இது பச்சை பட்டாணி, நல்லா ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி. இது வந்து என்ன பண்ணுவோம், கொஞ்சம் தண்ணி தனியாக சுடு தண்ணி வச்சு வேக போட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கேரட் போட்டிருக்கேன். நல்லா ரெண்டு நான் வந்து பத்து ரூபா பாக்கெட் இந்த பாக்கெட் போட்டு வேக போட்டு அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. அதில் உப்பு வேக ஊற்றும் போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. சரி, இதை போய் இப்படியே போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் சாஃப்டாக நல்லா வேகிற வரைக்கும் இருக்கணும். நறுக்குன்னு இருக்கக்கூடாது. கொஞ்சம் சாஃப்டாக சாப்பிடும் போது சாஃப்டாக இருக்கணும். நல்லா சப்பாத்திக்கு ஒரு தோசைக்காக இருந்தாலும் சரி, நல்லா ஒரு பூரி இது மாதிரி இருக்குன்னா தொட்டு சாப்பிட்டா ரொம்ப புரோட்டா சைவ சாதம். ஏன்னா கார்த்திகை மாதம் சில பேர் விரதம் இருப்பாங்க. அப்புறம் வந்து இந்த கார்த்திகை இந்த இதுக்கு தீபத்துக்கு வந்து நான்வெஜ் சமைக்க மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி பச்சை பட்டாணி போட்டு மசாலா வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லா இதாக இருக்கும். இப்போ மிளகாத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா மிளகாத்தூள் ரொம்ப போட்டுக்க வேணாம், ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கோம். மீடியமாக காரம் இதாக இருக்குது. இது வந்து சக்தி சிக்கன் மசாலா. அந்த மசாலா வந்து ஒரு முக்கால் ஸ்பூனு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சக்தி சிக்கன் மசாலா போட்டு பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா குக் ஆகட்டும். இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இதாக இருக்குது. இந்த டைம்லேயும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. கிரேவி சூப்பராக ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி திக்காக வச்சு கொஞ்சம் சப்பாத்தி தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். புரோட்டாவுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம சப்பாத்திக்கு இப்போ நான் செஞ்சுருக்கேன். நல்லா நம்ம வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அந்த சக்தி சிக்கன் மசாலா இதுதான் போட்டிருக்கோம். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். காரம் கொஞ்சம் க கரெக்டாகவே பார்த்து பண்ணி போட்டுக்கோங்க. ஓகே, கிட்டத்தட்ட ரெடியாக போகுது சூப்பராக. ஏன்னா அந்த இது வந்து பச்சை பட்டாணி வந்து வேக போட்டு எடுத்துருக்கோம். கேரட்டையும் வேக போட்டு தனியாக ஒரு பாத்திரத்தை வேக போட்டு எடுத்துருக்கோம். அதனால் நல்லா மசாலாவும் குக்காக போ குக்காக போகுது, ரெடி ஆகிடுச்சு. நம்ம உப்பு பார்க்க வேண்டாம். இப்போ செம்ம சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா திக்காக சூப்பராக இருக்குது. இப்போ நான் கார்னிஷ் பண்ணிட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு பார்க்கலாம். சப்பாத்தியோட சுட்டு சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, நான் அலங்காரம் பண்ணிட்டு பார்க்கலாம். சூப்பராக செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து அலங்காரம் பண்ணிட்டு கார்னிஷ் பண்ணிட்டு நான் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட போகிறேன். வாங்க இப்போ சப்பாத்தி காம்பினேஷனோட பார்க்கலாம்.
சூப்பராக அருமையாக மசாலா ரெடி பண்ணியாச்சுங்க. பச்சை பட்டாணி மசாலா ரெடி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப ஃப்ளேவராக டேஸ்டியாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தேன். இதே மாதிரி உங்கள் வீட்டையும் ட்ரை பண்ணி பாருங்கள். காரமும் கொஞ்சம் பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு பண்ணிக்க பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்ட்டாகவும் சூப்பராக இருக்கும். அந்த சிக்கன் மசாலா போ போட்டு பண்ணுங்கள். நல்லா கொஞ்சம் சா அப்படியே வாசனையே நல்லா ஒரு சிக்கன் ஃப்ளேவரோட ஒரு நான்வெஜ் ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும். கார்த்திகை மாதத்தில் நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. இது மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிக்குன்னு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி புதிய வீடியோ லவ்லி சூப்பராக பார்க்கலாம். பாய்.
அப்படி பச்சை பட்டாணியோட அப்படி தொட்டு மசாலா கொஞ்சமாக எடுத்து அப்படி சாப்பிட்டு ரோல் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ம் சூப்பர், அருமை. இது மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள்.